Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு நான் இங்கே கடாயை சூடு பண்ண வச்சாச்சு. ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் கடுகு வெடிக்க விட்டுறலாம். கடுகு கொஞ்சம் வெடித்து வரும்போது நான் இங்கே பட்டை கிராம்பு வந்து இதில் சேர்க்குறேன். நம்ம ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடலாம், இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். இதில் வந்து ஸ்பைசஸ் நம்ம எது இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். பிரியாணியிலே எது எந்த மாதிரி ஸ்பைசஸும் நம்ம வந்து இதில் வந்து சேர்க்கும்போது குருமாக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸ்பைசஸ் எல்லாமே லைட்டாக எண்ணெயில் வதங்கினதுமே நம்ம வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டுடலாம். நான் இங்கே பெரிய வெங்காயத்தை வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் வந்து நான் இது கூடவே சேர்க்குறேன். வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது இந்த குருமாக்கு ரொம்பவே சுவை அதிகமாக இருக்கும்.
வெங்காயம் ஓரளவு வதங்குறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதக்கும்போது தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். வெங்காயம் ஒரு முக்கால் பகுதி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா சதைச்சி நான் எடுத்திருக்கேன், அதை தான் இங்கே சேர்க்குறேன். நான் இங்கே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு ஏழு பல் பூண்டும் சதைச்சி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை மாறுறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். கூடவே காரத்திற்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து ப தனி மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம், அதனால் பச்சை மிளகு வந்து அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இனி வந்து நம்ம தக்காளி இதில் சேர்க்க போகிறோம். நான் வந்து உருளைக்கிழங்கு மூணு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறதுனால பெரிய ஒரு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ்னால் ரெண்டு தக்காளி பழுத்தது எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இனி மசாலா ஐட்டம்ஸ் நம்ம சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் நான் இதில் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து காரத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து நான் இதில் சேர்க்குறேன். மல்லித்தூள் வந்து நல்ல சால்னாக்கு, அதாவது குருமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கிரேவியாக வர்றது மாதிரி இருக்கும். அதனால் மல்லித்தூள் வந்து கொஞ்சம் கூடுதல் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக அரை டீஸ்பூன் கரம் மசாலா கூட நம்ம இதில் சேர்த்துடலாம். மசாலா ஐட்டம் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த பச்சை வாசனை வந்து போகிறது வரைக்குமே நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிடலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிருச்சு. இனி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா மசாலா எல்லாமே இதில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உருளைக்கிழங்கு குருமாக்கு வந்து இந்த மசாலா எல்லாம் நல்லா கிழங்குல மிக்ஸ் ஆகி அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கும்போது அந்த மிக்ஸ் ஆன அந்த இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குருமாக்கு.
இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. இனி நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கும் நமக்கு வேகணும், அதனால் நான் வந்து உருளைக்கிழங்குக்கு நிற்கிற மாதிரி அளவு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்த பிறகு தான் நமக்கு வந்து கொஞ்சம் கிரேவி வந்து எந்த அளவில் வேணும்னு உள்ளது நமக்கு கரெக்டாக இது பண்ண முடியும். அப்போ உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வந்து நிற்கணும். ஆனால் நிறையவும் சேர்த்துறாதீங்க. ஸோ அந்த தண்ணி வந்து சேர்க்குறது கொஞ்சம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இனி ஸ்டவ்வை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கிற அந்த கேப்பில் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சம் கசகசாவும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் இந்த தேங்காயை நல்லா அரைச்சி எடுத்துடுறேன். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா கொதிச்சிட்ருக்கிறது நமக்கு தெரியுது பாருங்கள். எடுத்து பார்த்துடலாமா? கிரேவி வந்து நல்லா உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்கு. இனி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம உருளைக்கிழங்கு குருமா ரொம்பவே சூப்பராக ஈஸியாக ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.